பிரெக்னண்டா இருக்கிற ஒரு அம்மாவோட கைய ஒரு சின்ன பொண்ணு பிடிக்கிறா. பிடிச்சதுமே அவ கையில இருந்த மணியும் அடிக்க ஆரம்பிக்குது. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணும் கொஞ்ச நேரத்துக்கு இரும்ப ஆரம்பிக்கிறா. அப்புறம் அந்த அம்மா கிட்ட, உங்களோட குழந்தை சீக்கிரமா இறக்க போகுது, உங்களோட வயித்துல உங்க குழந்தையால மூச்சு விட முடியல, தயவு செஞ்சு புரிஞ்சுட்டு சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத அவங்க அம்மா கொஞ்ச நாள்ல அந்த குழந்தைய அவங்க அம்மாவோட வயித்துல இறந்துடுது. அதாவது அந்த தொப்புள் கொடி கழுத்துல சுத்தி இறந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணை பார்த்த அந்த அம்மாவும், நீ எனக்கு சாபம் கொடுத்தல, அதனாலதான் என்னோட குழந்தை இறந்து போச்சு, உன்னாலதான் குழந்தை இறந்து போச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி அவளை போட்டு பயங்கரமா திட்டுறாங்க. உடனே இந்த பொண்ணோட அப்பா அவளை அங்க இருந்து தூக்கிட்டு போறாங்க. இவளுக்கு எப்ப இந்த மாதிரி மணி கிடைச்சிருக்கும் அப்படின்னா, சர்ச்சுல ஒரு ஃபங்க்ஷனும் ஒரு பிரேயர் நடந்துட்டு இருக்கும். அந்த சமயம் பார்த்து இவளுக்கு ஏத்தாப்புல ஒரு 32 பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. உடனே அவங்கள பார்த்து இவளுக்கு மனசுக்குள்ள ஏன்னு தெரியல இந்த 31 பேரும் இறக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருது. உடனே அவங்க கிட்ட சொன்னாலுமே ஏதாவது பிரச்சனை ஆகுமேன்னு சொல்லி அவளும் சொல்லாம இருக்கா. ஆனா கடைசியில பார்த்தா கொஞ்ச நாள்ல அவ நினைச்சது போலவே அந்த 31 பேரும் சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. டோட்டலா அந்த சர்ச்சில் 32 பேர் இருந்தாங்கன்னோ, அப்ப தப்பிச்சு போன அந்த ஒருத்தர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பொண்ணாதான் இருப்பா. உடனே அங்க இருந்தும் இந்த பொண்ணை காப்பாத்தி அவங்க அப்பா கூட்டிட்டு போயிருப்பாரு. அங்கதான் தூரத்துல ஒரு புதையல் கிட்ட இந்த மணியும் இந்த பொண்ணு கிட்ட கிடைச்சிருக்கும். அப்பல இருந்து இந்த மணியை கையிலயே மாட்டிப்பா. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்தா அந்த பொண்ணுக்கு அந்த மணியோட சத்தமும் கேட்கும். இப்படியே படிப்படியா வளர்ந்து அவளும் ஒரு போலீஸ் ஆபீசர் ஆயிடுறா. திடீர்னு ஒரு வயசானவர் வந்து என்னோட பொண்ணை காணோம் அப்படின்ற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு. அவ காணாம போய் 4 மணி நேரம் தான் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அங்க இருந்து ஆபீசரோ குறைஞ்சபட்சம் 24 மணி நேரம் காணாம போலன்னா எங்களால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணோட போட்டோ வாங்கி கையில பார்த்த அவளுக்கோ அவளோட விரிஸ்ல இருக்கிற அந்த மணியும் அடிக்க ஆரம்பிக்குது. இத பார்த்து அவளுக்கு இந்த பொண்ணுக்கு ஏதோ நடந்திருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சது மட்டும் இல்லாம அவங்க அப்பா கிட்ட கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. இந்த படத்தோட பார்ட் 2 வீடியோ வேணும்னா சொல்லுங்க, மறக்காம நெக்ஸ்ட் டைம் நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.